அனைவருக்கும் வணக்கம். 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் 6வது இயல் திருக்குறள் பகுதிக்குரிய வினாக்கள் ஏற்கனவே நான் பார்த்தாச்சு. 5வது வினாவில் அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் கொன்றவ செய்யா இல என்று சொல்லக்கூடிய திருக்குறளுக்கு உரிய கதை ஒன்று கேட்டிருக்கு. அந்த கதை நேர்மை தந்த பரிசு என்று கதையின் தலைப்பு. அந்த கதைக்குரிய தொடர்ச்சியை பார்ப்போம். முகத்தில் மகிழ்ச்சி பார்த்து எத்தனை நாளாகிவிட்டது நினைத்து பார்க்கிறாள் மூக்கையர். படிப்பு வாசனை அறியாதவன் மறந்தும் மழைக்கு கூட பள்ளிக்கூட வாசலை மிதித்தது இல்லை. அவள் கண்டது எல்லாம் உழைப்பு உழைப்புத்தான். மாடு போல நிலத்தில் உழைப்பான். கண்ட இடத்தில் துண்டை விரித்து தரையில் படுப்பான். உறக்கம் அவனை அறியாமல் வரும். காரணம் கடின உழைப்புதான். மண்ணை நம்பினான். மண்மகள் குலதெய்வம் என போற்றி துதிபாடினான். ராமாயி இவனின் அத்தை மகள். இவள் மெத்த படித்தவள். இருப்பினும் தன் மாமன் மகன், அதாவது அவளின் இந்த மேல் பகுதி பார்ப்போம். அதாவது ராமாயி இவன் அத்தை மகள். இவள் மெத்த படித்தவள். இருப்பினும் தன் மாமன் மகனை திரும்ப இயல் 6 திருக்குறள் பகுதியில் நேர்மை தந்த பரிசு என்று சொல்லக்கூடிய கதையினுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். அதில் ராமாயி இவனின் அத்தை மகள். இவள் மெத்த படித்தவள். இருப்பினும் தன் மாமன் மகனை விரும்பி ஏற்றுக்கொண்டாள். படிக்காதவனுக்கு படித்தவள் மனைவியாக வருவதில் யாருக்குமே விருப்பமில்லை. உற்றார் உறவினரின் கேலி பேசினர். எதனையும் பொருட்படுத்தாமல் தன் மனைவியை ராசாத்தி போல வைத்திருந்தான். அவளின் உணர்வுகளை எளிதில் புரிந்து கொண்டான். அவள் முகம் சுளிக்காமல் இல்லறம் நல்லறமாக விளங்க தன்னையே அர்ப்பணித்து கொண்டான். இவர்களுக்குள் ஒரு மகன் பிறந்தான். மகன் தன்னை போல மண்ணை நம்பி காலம் தள்ள வேண்டாம் என்று நினைத்தால் தன் மகனை தாய்மொழியில் படிக்க வைத்தான்.
இவன் மகன் தாய்மொழியை நேசித்தான். தமிழ் மண்ணை சுவாசித்தான். குடும்ப நிலைமையை கருதி கருத்தூன்றி படித்தான். பள்ளி படிப்பை முடித்தான். முத்து என்ற பெயருக்கு ஏற்றாற்போல முத்தாக இருந்தான். கண்ணும் கருத்துமாக படித்தான், தேறினான். போட்டித் தேர்வுகள் என்று எழுதத் தொடங்கினான். கடினமாக உழைத்தான். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறத் தொடங்கினான். வேலையில் எதை தேர்ந்தெடுப்பது, எதை விடுவது என்று தெரியாமல் தவித்தான். தந்தைக்கு அறிவுரை கூறும் அளவிற்காக தன் தரத்தை உயர்த்தி கொண்டான். ஒரு முறை இவன் தந்தை மூக்கையன், முத்து, நான் படிப்பறிவு இல்லாதவன், உலகம் புரியாதவன், மண்ணை நம்பி நம்பி வாழ்பவன். ஆனால் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு எனக்கு அவன் சொல்லி முடிப்பதற்குள் முத்து முந்திக் கொண்டான். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை சொல்லி முடித்தான் முத்து. வியப்பில் மெய் மறந்து நின்றான் மூக்கையன். ராமாயி குரல் கொடுத்தாள். தன் சுயநிலைக்கு வந்தான் மூக்கையன். அதாவது நம்ம பிள்ளை முதன் முதலாக அரசாங்க உத்தியோகத்திற்கு போக போகிறான், அவனை வாழ்த்தாமல் இப்படி மச மச நிற்கிறியே, இதுக்கு என்ன அர்த்தம் என்று ஒரே மூச்சில் பேசி முடித்தான். படித்த பிள்ளை உத்தியோகம் பார்க்க போகிற புள்ள, அந்த பிள்ளை போய் அந்த இவன் பேசலாமா? எது தப்பாக தெரியலையா உனக்கு? கோபத்தினால் முகம் சிவந்தது மூக்கையனுக்கு. தப்புதான், இனிமே அப்படி சொல்ல மாட்டேன், என்னை நான் திருத்தி கொள்ள பண்ணிக்கிறேன் என்ற குரலில் பேசினான். போதும் போதும் நிறுத்துங்க, நான் சொல்ல வந்ததையே மறந்துடுவேன். முத்து, நீ முதல் முதலாக உத்தியோகத்துக்கு போக போகிறே, அங்கே எந்த சூழ்நிலையிலும் தப்பு பண்ணிடாதே, அவ்வளவுதானே நான் சொல்கிறது. பேச்சை முடித்தான் மூக்கையன். எந்த சூழ்நிலையிலும் நான் தப்பு பண்ண மாட்டேன், ஒற்றை வரியில் சொல்லி முடித்தான் முத்து. காலம் கடந்தது. முத்து தன் உழைப்பால் உயர்ந்தான். நேர்மை அவன் வாழ்க்கையில் வசந்தமாக வந்து நின்றது. காலம் கழிந்தது. தன்னை உணராத மனைவி வந்து சேர்ந்தாள். பணம் பணம் என நச்சரித்தாள். நேர்மையாக இருந்த முத்து முதன் முதலாக தடம் புரண்டான். அதன் விளைவு கையூட்டு கையாடல் என பட்டியல் நீண்டது. நேர்மையாக இருந்து வாழ்ந்த மூக்கையன் மகனின் செயலைக் கண்டு மனம் வருந்தினான். மரணம் அவனை தழுவிக்கொண்டது. நிலம் நீர் கையை விட்டு போனது. ராமாயி நிர்மூலமானாள். முத்து கைதானான். நேர்மை தந்த பரிசு மூக்கையன் உயிரை பறித்தது. முத்துவின் மனைவி மீனா புரிந்து கொண்டாள். நேர்மை தந்த பரிசு மரணம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை பாடம். கணவனை மீட்க வழக்கறிஞரை பார்க்க ஆயத்தமானாள் மீனா என்று சொல்லக்கூடிய நேர்மை தந்த பரிசை பற்றி கதையாக பார்த்தோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.